இலங்கை அரசாங்கம் டிசம்பர் மாதத்தில் பாரிய பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்க போவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார். பொருளாதார குறிகாட்டிகளை முன்வைத்து அவர் நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்திற்கு அவதான எச்சரிக்கை ஒன்றை செய்ததோடு கோட்டாபய ஆட்சி காலத்திலும் அரசாங்கம் ஆபத்தான நிலையை நோக்கி செல்கையில் தாம் இவ்வாறு சுட்டிக்காட்டியதாகவும் கபீர் ஹாசிம் சுட்டிக்காட்டினார். இன்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், மத்திய அதிவேக பாதையின் எஞ்சியுள்ள வேலைகளை முடிப்பதற்காக சீனாவின் எக்ஸிம் வங்கியில் 500 மில்லியன் டாலர்களும் திரைசேரியில் 493 மில்லியன் டாலர்களுடன் 993 மில்லியன் கடன் பெற்றுக் கொண்டுள்ளதாக ஜனாதிபதி அண்மையில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். குறித்த கடன் கடன் மறுசீரமைப்பு குழுவின் அதிகாரத்திற்கு உட்பட்டுள்ளதா? அத்தோடு இந்த கடனை எப்படி செலுத்தப் போகின்றனர் என்பது தொடர்பில் குறிப்பிடப்படவில்லை. கட்டாயம் அதிவேக பாதைகள் நிர்மாணிக்கப்பட வேண்டும். ஆனால் கடனை செலுத்தும் வழிகளையும் தேடிக்கொள்வது சிறந்ததாகும். இந்த வருடத்தில் எமக்கு IMF 335 million டாலர்களை வழங்கியுள்ளது. அத்தோடு இதர நிறுவனங்களான உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி ஆகியவற்றில் 300 தொடக்கம் 305 டாலர் மில்லியன் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் டாலர் மில்லியன் 95 கிடைத்துள்ளது. அதுவும் எமக்கு பாதிப்பாகும். மேலும் இந்த வருடத்தில் முடிவடைந்த 6 மாதங்களில் வெளிநாட்டு கையிருப்பு குறைவடைந்துள்ளது. 2024ஆம் ஆண்டு அக்டோபர் நவம்பர் மாதத்தில் காணப்பட்டதை விட குறைந்துள்ளது. மேலும் இலங்கையின் தேசிய நிதி சந்தையில் டாலரின் கொடுக்கல் வாங்கல்கள் அதிகரித்துள்ளன. இலங்கையின் மொத்த வெளிநாட்டு கையிருப்பு 2025 மார்ச்சில் குறைவடைந்துள்ளது. மேலும் ஆக குறைந்த வெளிநாட்டு கையிருப்பு 2025 மார்ச் மாதத்தில் இருந்து ஜூலை மாதத்தில் குறைந்துள்ளது. அரசின் நிதி நிலைமையில் இவ்வாறான சம்பவங்கள் சிவப்பெச்சரிக்கையாகவே தோன்றுகிறது. இவ்வாறு நாங்கள் குறிப்பிடும் தகவல்களை அரசாங்கம் குறையாகவே பார்க்கிறது. ஆனால் இலங்கை மத்திய வங்கி பின்பற்றும் நிதி கொள்கைகளால் அரசாங்கம் பாதுகாக்கப்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.